வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா நெய்ஸ் பர்பி. அது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது நாட்டு வேர்க்கடலை, அதனால கொஞ்சம் குட்டி குட்டியாக தான் இருக்கும். இது நல்லா வந்து வறுத்துட்டு நம்ம கொட்டையை இப்படி கையில் பிதுக்கி பார்த்தோன்னா தோல் தானாக வரணும். அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு கடாய் சூடு ஆறுற வரைக்கும் கடாயிலே இருக்கட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி கை வச்சு இது பண்ணும்போது தோலெல்லாம் வந்துடும். புடச்சி சுத்தம் பண்ணி எடுத்து ஒரு பக்கம் வச்சுக்கோங்க, இருக்கட்டும். ஒரு கப்புன்றது வந்து கால் கேஜி வரும் நான் வேர்க்கடலை சேர்த்தது. இப்போது ஒரு கடை அடி கனமாக இருக்கிற கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு வேர்க்கடலைக்கு ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துக்கலாம். கேரமல் பண்ணி தான் நம்ம பண்ண போகிறோம். சர்க்கரை எடுத்துகிட்டு இப்போ நம்ம வேர்க்கடலை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சோம் இல்லையா, ஒரு கப்பு கால் கேஜி அளவுக்கு வேர்க்கடலையை கொர கொரப்பாக இந்த மாதிரி பல்ஸ் மோட் விட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்து வச்சுக்கோங்க, பக்கத்துலேயே இருக்கட்டும். இப்போது இதை செஞ்சதுக்கப்புறமா நம்ம கடாயில் சர்க்கரையை போட்டதுக்கப்புறமா எங்கேயும் போகக்கூடாது, இங்கே இருக்கணும். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போவும் சிம்லே தான் இருக்கணும். கடைசி வரைக்கும் சிம்மில் வச்சு தான் நம்ம கேரமல் பண்ணணும். அப்போ தான் வந்து நல்லா கிறிஸ்பியாக நம்மளுக்கு நல்லாயிருக்கும் பர்பி. வேர்க்கடலை பர்பி செய்ய போகிறோம், அதுவும் நெய்ஸ் பர்பி. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கடாயில் இதே மாதிரி பண்ணி மறுபடியும் இந்த தண்ணியெல்லாம் கா காணாத போய் ட்ரை ஆகிட்டு சர்க்கரை பதத்துக்கு வரும். சர்க்கரை மாதிரி மணல் மணலாக ஆகிட்டு அப்புறமா கேரமல் ஆகும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கரெக்டான பதம் கிடைக்கும், பக்குவமாகவும் இருக்கும், சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். இது மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போது மீடியம் ஃப்ளேமில் கைவிடாமல் கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகிருக்கு. இப்போ இன்னும் நல்லா ட்ரை ஆகணும். கடை ஜல்லிக்கரண்டியில் கொஞ்சம் பிடிச்சிருக்கிறதெல்லாம் ஒரு ஸ்பூன் வச்சு தள்ளி விட்டுருங்க. கட்டியதுனா இருந்தால் அப்படியே இது பண்ணிக்கலாம். பாருங்கள், மறுபடியும் சர்க்கரை மாதிரி ஆயிடுச்சு. இப்போது அப் அதே சிம்லேயே தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை தேன் கலரில் அப்படியே மாறி வரும். லைட் எல்லோவாக இருக்குது இல்லையா, இப்போது அப்படியே தேன் மாதிரி மாறிடும். அப்போ வந்து நம்மளுக்கு பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். இதே மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க, கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். பக்கத்தில் நம்ம யாரும் இல்லாமல் தனியாக இருக்கும்போது பண்ணால் தான் அது கரெக்டாக வரும் பதம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட கேரமல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேர்க்கடலை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இது கூட சேர்த்துக்கலாம். விருப்பம் இருந்தால் நெய் கூட ரெண்டு ஸ்பூன் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். எப்போவுமே நம்ம பெட்டி கடலையோ இல்லை மளிகை கடலையோ வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, ஹோட்டல் பக்கத்தில் கூட இந்த நெய்ஸ் பர்பியை விற்றுட்ருப்பாங்க. ஒரு சில நேரத்தில் இல்லை கசப்பு கொட்டை எல்லாமே கலந்துருக்கும். நம்மளே வீட்டில் செய்யும்போது அதெல்லாம் எதுவும் கல் மண் எதுவும் இல்லாமல் சுத்தமாக செஞ்சு சாப்பிட்லாம். இப்போது இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வேர்க்கடலை எல்லாத்தையும் இதில் கொட்டிடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுக்கணும். நல்லா கலந்துட்டு உடனே ஒரு பிளேட்டில் நெய்யோ எண்ணெயோ தடவி வச்சு அதில் அதில் சேர்த்துக்கணும். இல்லைன்னா அப்படியே க கட்டியாகிடும். நான் ஏற்கனவே நெய் தடவி வச்சுருக்கேன் ஒரு பிளேட்டில், அதில் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி இதே மாதிரி எல்லா க எல்லாத்தையும் கூட சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனில் எண்ணெய் தடவிட்டு அதே மாதிரி எல்லா அப்படியே பரப்பி சமமாக பண்ணிக்கணும் நம்ம. அப்போ தான் வந்து இது பீஸ் போகிறதுக்கு கரெக்டாக வரும். ஒரு சின்னதாக ஒரு பேச்சலா வச்சு நல்லா தடவி விட்டுக்கோங்க. அப்படி நம்ம சப்பாத்தி கட்டை இருந்தால் கூட அது மேலே ஒரு பேப்பரை பேப்பரை போட்டு உருட்டினோன்னா கூட நல்லா சமமாக வந்துடும். எனக்கு இதிலே சரியாக வந்துடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு கூட ஃபேன் காற்றுல அடியில் வச்சுட்டு அப்படியே நம்ம பீஸ் போட்டுடலாம். இது உடனே செட் ஆகிடும். உடனுக்குடனே நம்ம பீஸ் போட்டுடணும். பீஸ் போட்டு வச்சிடணும். இந்த மாதிரி கத்தியில் எண் எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு இந்த மாதிரி பீஸ் போட்டு வச்சுருங்க. இந்த பர்பி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ஆறிடுச்சு பாருங்கள். ஃபேன் கடியில் வச்ச உடனே இப்போ நான் உங்களுக்கு புட்டு காமிக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக. அவ்வளோதான், உடைச்ச உடனே எப்படி கிறிஸ்பியாக உடையுது பாருங்கள்.
பர்பி சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கள் பேத்திக்கும் ரொம்ப பிடிச்சிருச்சு இந்த பர்பி. ரெண்டு பேரும் நிதிஷாவும் விக்ரமும் ரொம்ப சூப்பராக சாப்பிட்டாங்க பாருங்கள். புடும்போதே அப்படியே புட்டு நம்மளுக்கு ஒரு இது உடைக்கிற மாதிரி ஒரு முறுக்கெல்லாம் அப்படி உடைக்கும், அந்த மாதிரி வரும் பாருங்கள். எல்லாமே உடைச்சாச்சு. இப்போவே ரொம்பவே ஆறி போச்சு. ஒரே பத்து நிமிஷத்தில் ஆறிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.